அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இன்றைக்கி ஒரு விளாக் பார்க்கலாம். என்னென்னா வந்து இது குமரி மாவட்டத்தில் காளிகேசம் அப்படிங்கிற இடம் வந்து ரொம்பவே எல்லாரும் சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இது வரைக்கும் இவ்வளோ நாள் நாங்கள் இங்கே இருந்திருக்கோம், அந்த காளிகேசம் அப்படிங்கிற இடத்துக்கு நாங்கள் போனதே கிடையாது. சரி போகலாம் அப்படின்னு நாங்கள் காலையிலே கிளம்பி போயிட்டோம். காலையிலே சாப்பாடெல்லாம் சமைச்சி எடுத்துகிட்டு போனால் அங்கே உள்ளே வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, அப்போ இந்த இடத்துல நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம், ஏன்னா சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம். சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டோன்னா அப்புறம் சாயங்காலம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக அங்கேருந்து கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் சாப்பிடறதுக்கு நாங்கள் வந்தோம். இந்த இடம் நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, அவ்வளோவா மோசமான இடம்னு சொல்ல முடியாது, சூப்பராகவே இருந்துச்சு. நீட்டாக நல்லா க்ளீன்லாம் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகான ஒரு இடம். இந்த மர நிழல் இதெல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு எல்லாமே சூப்பராக அந்த இடத்துல அழகாகவே இருந்துச்சு. இந்த இடத்துல இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடலாம் வாங்க. நாங்கள் எல்லோரும் சாப்பிட உட்காந்தாச்சு. சரி சாப்பிடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன சமைச்சு எடுத்துகிட்டு போனோம்னா சிக்கன் தான் சமைச்சு எடுத்துகிட்டு போனோம். ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சரி வெளியே போனால் சிக்கன் சமைச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதே நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்கும் விளம்பிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா மட்டும் சாப்பிடல. எங்கள் அம்மா மட்டும் கடைசி தான் சாப்பிட்டாங்க. நாங்கள்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா சாப்பிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம் கிளம்பிட்டோம். கிளம்பக்கு ரெடியாக இருக்கோம். அதாவது இன்னும் வந்து வீடியோ நிறைய இருக்குது, அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். இதில் இவ்வளோ தான் போட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.